சரி,
யாரோ பார்க்கலாங்க சாமி.
ஆமா, கடந்த கடந்த பதினஞ்சு ஆண்டு காலாக அப்படின்னு சொல்லு.
பத்தாண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த சிவராமபுரத்தில் கடந்த பத்தாண்டு காலமாக இந்த பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare
Rama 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 Hare
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare.
நான் பத்து ரூபா தான் வைக்கணும்னு சாமி அக்காயே சொல்ற மாதிரி இருக்கு.
விஷ்ணு சதிவரம் சாரிஜம் பிரசனவதனம் தியாய சர்வகிம் சாதே மம பாத்த துரித சைத்வார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண விரதம் சர்வவிஷயத்தம் சர்வகாரியணுத்தம் சர்வதோஷ நிவாரணார்த்தம் சர்வவிஷய சித்தியர்த்தம் சர்வ சம்பத் பிரயசித்தியர்த்தம் அஸ்வ ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிரான ரிஷே அக்ஷய ஏவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்வி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய. அத்தா இப்படி எடுத்து வரலாம். சொல்லுங்க கவிதா. இந்த வேணும் அது அது நாற்பத்தி என்ன பிள்ளை தரமா இருக்கு? விக்னேஷ்.
ரிஷபராசு ரோகிணி நட்சத்திர விஷயம், அருண்குமார் நமக்கு மகராசு அவிட்ட நட்சத்திரம், ஐட்ட நட்சத்திரமா அவிட்ட அவிட்ட நட்சத்திர விஷயம், கவிதா அபிராமி நமக்கு,
ஆனந்த கன்னிராசி கன்னிராசி நட்சத்திரம் தேவி அரசு கிஷோர் பூரட்டாதி புஷ்பலதா பூரம்
ஆனந்த் கன்னிராசி தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம், ஈஸ்வர் பூரட்ட நட்சத்திர விஷயம், புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷயம்,
வரதராஜி ரோகிணி வரதராஜி ரோகிணி வளர்மதி மணிகண்டன் விசால் மதனா பூசணி பூசணி சாய் கவி கவி
வரதராஜ ரோகிணி நட்சத்திர விஷயம், வளர்மதி ஜென்ம நட்சத்திர விஷயம், மணிகண்ட விஷா நட்சத்திர விஷயம், மதனா பூச நட்சத்திர விஷயம், சாய் கவின் பூர்வீச நட்சத்திர விஷயம்.
மதிவாணன் சுவாமி.
மதிவான பத்து ரூபாய்க்கு அர்ஜுன் இல்லைன்னா இருபது ரூபாய்க்கு இருக்கிறீங்களா?
இல்லையே, நான் எப்போதும் மதிவாணன் சுவாமி நட்சத்திரம், மஞ்சுளா மகா நட்சத்திரம், அஜய்குமார் பரணி நட்சத்திரம், ஜீவிதா உத்திராட உத்திராட நட்சத்திரம்.
ஆ ம் மதிவானன் சுவாதி நட்சத்திர விஷயம், மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம், அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷயம், கீதா உத்திராட நட்சத்திர விஷயம், ராஜீவ்காந்தி சுவாதி சுவாதி நட்சத்திர விஷயம்,
சாகிரா உத்திரட்டாதி. சாகிரா சா சாகிரா உத்திரட்டாதி உத்திரட்டாதி.
சாகீரா வாயில் நுழைய ஹாப்பி அர்ஜுன் நட்சத்திர விஷயம்.
காக்கிநாடா.
ஆ அப்புறம் செந்தில் பூர்வ நட்சத்திர விஷயம், அருண் விஷா நட்சத்திர விஷயம், சர்மிதா ஹஸ்த நட்சத்திர விஷயம்.
வருண் சர்மிதா அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்
இதாம்மா இதுவா மகேந்திரன் மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்புறம் பேசலாம். கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கலாம். நான் பேசிக்கிறேன், அப்புறமா நீங்கள் பேசலாம். மகேந்திர உத்திர நட்சத்திர விஷயம், சீதா பூஷ நட்சத்திர விஷயம், தீப்தி கிஷோர் மகா நட்சத்திர விஷயம், நட்சத்திர பூஷ நட்சத்திர விஷயம்.
நட்சத்திரா
ம் சொல்லு.
சதீஷ்குமார் குமார்
குமார் குமராசு ஜென்ம நட்சத்திர விஷயம், பிரியங்கா சிம்மராசு அபிமன்யு கடகராசு கீதா ரோஹிணி நட்சத்திர விஷயம்.
பிரியங்கா
சொல்லுங்கம்மா சொல்லுங்க. அவிட்ட நட்சத்திர விஷயம், ஜெயந்தில் அஸ்த நட்சத்திர விஷயம், மீனாட்சி அனுஷ நட்சத்திர விஷயம், மணிகண்டன் பூஷம் கவிதா நமிஷம், குமரேஸ்வர் பாத்திரேஸ்வர் நமிஷம், கார்த்திகை நட்சத்திர விஷயம், ஜென்ம நட்சத்திர விஷயம், ராமலட்சுமி நமிஷம். பையன்
சேகரன் அவசியம் நட்சத்திரம், தேவகி ரோஹிணி நட்சத்திரம், வம்சி புனர்பூச நட்சத்திரம்,
சேகரன் அக்னி நட்சத்திர விஷயம், தேவகி ரோகிணி நட்சத்திர விஷயம், வம்சி நவீன்குமார் அனுஷ நவீன்குமார் ரமேஷ். அப்புறம்
ராமலிங்கம் திருவாதிரை நட்சத்திரம், வெண்ணிலா நட்சத்திரம், கணேஷ் பூஷ நட்சத்திரம், சமயசு விசாக நட்சத்திரம், அனிதா ரோஹிணி நட்சத்திரம், தீட்சித் பரணி நட்சத்திரம், பவ்யஸ்ரீ பூராட நட்சத்திரம், பவ்யஸ்ரீ பூராடம்.
ராமலிங்கம் ஆருத்ரா நட்சத்திர விஷயம், வெண்ணிலா சித்திர நட்சத்திர விஷயம், தினேஷ் புருஷ நட்சத்திர விஷயம், விசார நட்சத்திர விஷயம், ரோகிணி நட்சத்திர விஷயம், விசேஷ் பரண நட்சத்திர விஷயம், லோகேஷ் பவ்யஸ்ரீ புராண புருஷ நட்சத்திர விஷயம்,
காலைபாண்டி நட்சத்திரம், கடகராசி நட்சத்திரம், வதப்பிரிய பூர்ண நட்சத்திரம், வதனப்பிரியா பூர்ண நட்சத்திரம், பூர்ண நட்சத்திரம்,
ராஜபாண்டி ஐ நட்சத்திர விஷயம், சந்திரபிரியா பூர்வ நட்சத்திர விஷயம்,
பரணி சம்யுக்தா
பரண நட்சத்திர விஷயம், ரேவதி சம்யுக்தா ரேவதி நட்சத்திர விஷயம், உத்திரா நட்சத்திர விஷயம், சீதாராமன் சதய நட்சத்திர விஷயம், சுவாதி பூஷ நட்சத்திர விஷயம், அவிட்ட நட்சத்திர விஷயம்,
சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை.
சந்திரசேகர அனுஷ நட்சத்திர விஷயம், கீதா அஸ்வினி நட்சத்திர விஷயம்,
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பெருமை, விடாமுயற்சி.
நவீன் புராண நட்சத்திர விஷயம், நவீன் புராண நட்சத்திர விஷயம்.
நவீன் போராட்டம்.
பேசாதீங்கம்மா, புரியலங்கிறாங்க.
யாருக்கு அர்ச்சனை?
சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை.
அறிவித்து ஆருத்ரா நட்சத்திர விஷயம், அனிதா அஸ்வதி நட்சத்திர விஷயம், மனோன்மணி வர நட்சத்திர விஷயம், அரணி சித்ரா நட்சத்திர விஷயம், சுபாஷ் பூரட்டா நட்சத்திர விஷயம், சதய நட்சத்திர விஷயம், மனோரஞ்சனி மகா நட்சத்திர விஷயம், கைஜின்யம் முனி நட்சத்திர விஷயம், சாய் கத்தி உத்திரா நட்சத்திர விஷயம், அருண் ஜென்ம நட்சத்திர விஷயம், கன்னிகா நமிஷ நத்தியா கும்பராசு பூரட்டா நட்சத்திர விஷயம், மூலாஜ்ய சம்பத்குமார் ரமேஷ, பிரவீணா ஜென்ம நட்சத்திர விஷயம், சுதர்சன் பூச நட்சத்திர விஷயம், சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திர விஷயம், பிரவீன்குமார் ரோஹிணி நட்சத்திர விஷயம்.
மனோரஞ்சனி மகம் சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம், அருண்
ஊர் அவ்வளோதானே?
கோகுலகிருஷ்ணன் கட கடகராசி
கோகுலகிருஷ்ணன் ஐ நட்சத்திர விஷயம்,
பாலு
கனிராசன்
தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி
செல்வி ரமேஷ,
முகேஷ் பாபு கும்பராசி
முகேஷ் பாபு ரமேஷ,
பவித்ரா பிரணவ் பிரணவ்
பவித்ரா ரமேஷ, பிரணவ ரமேஷ,
சிவராமபுரம்.
ஹேம்நாத்
ஹேமநாத் ரமேஷ.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
வாங்க வாங்க சரவணன், ஆ சரவணன் சித்ரா நட்சத்திர விஷயம். அப்புறம் வேற அர்ச்சனை இருக்கா?
வளர்பூஷ நட்சத்திரம், மிதுனராசி, சகபுரம்.
நட்சத்திர விஷயம், குடும்பம் பூர்வ காரியம் இந்தப்பா இந்தப்பா இவ்வளோ புண்ணியம் அந்த ராமநாமத்தை என்ன அதை வாயை திறந்து சொன்னால் அதோட புண்ணியம்.
நாராயணா ஒன்றும் கூப்பிடல. அப்போ தட்சிணாமூர்த்தி தந்தாதர மகாபோம், சாகர சாயியே நமகாபோம், பண்டர் விட்டலை நமகாபோம், வேங்கடஸ்மரணாய நமகாபோம், கிருஷ்ணராம சோமார்தி ரூபாய் நமகாபோம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபோம், பிரவினி தீர்ப்பாய் நமகாபோம், மதங்களை கடந்த மகானே நமகாபோம், நாகசாயியே நமகாபோம், வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபோம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபோம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபோம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபோம், உள்ளத்தின் உழைகாபோம், ஆனந்தமயமானவரை நமகாபோம், சரணடைந்தோரை காப்பரை மகாபோம், யாமிருக்க பயமே என்பரை நமகாபோம், சித்திரத்து உடம்பேசும் தெய்மே நமகாபோம், மாயையை விரட்டுவரை நமகாபோம், கந்திஷ்டி வெள்ளி சூன்யம் தீர்ப்பரை மகாபோம், பிரம்மஞானம் அளிப்பறை நமகாபோம், குருவார தேவாகி நமகாபோம், சம்சார பயங்களை போக்குறை நமகாபோம், துனியின் முதிய மருந்தன்பாய் நமகாபோம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபோம், எளிமை வடிவானாய் நமகாபோம், சகலலோக சஞ்சாரியே நமகாபோம், முக்காலமுணர்ந்தோரே நமகாபோம், மும்மூர்த்தியின் தோர்வே நமகாபோம், மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபோம், முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபோம், சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே நமகாபோம், அன்ன பாபாவே நமகாபோம், இல்லறமும் நலருமே என்பாய் நமகாபோம், இளமையிலே துறவியானாய் நமகாபோம், உலகெல்லாம் உன்னாமமே நமகாபோம், தச்சனை பிரியரே நமகாபோம், திக்கட்டும் நீயே நமகாபோம், திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபோம், சத் சரித சப்தகத்தில் அருள்வாய் நமகாபோம், அன்னதானமே பிரதிற்கு மறந்தன்பாய் நமகாபோம், கூட்டு பிரார்த்தனை குளம் வள வைப்பாய் நமகாபோம், உன்னை போட்ட வளம் பற்ற வைத்தாய் நமகாபோம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபோம், அன்ன வசன அளவிண்டு கொடுப்பாய் நமகாபோம், கோதாவரி நதி தீரகோயில் கொண்டாய் நமகாபோம், பூத்தி மாலை அலங்கரிக்கமுலை நமகாபோம், வியாழபுஜல் நினைக்கும் வியாழமூர்த்தியே நமகாபோம், பரந்தாவர சர்வமாச்சாரிய நமகாபோம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபோம், பாரிஜாத மலரை கற்பகத்தருவே காமதருவே நமகாபோம், தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியே நமகாபோம், மீனாட்சி பக்தரை ஆட்செய்தாய் நமகாபோம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபோம், ராஜாராம நாமமே தகர்ந்திருக்காபோம், அன்புக்கு அறிவே நமகாபோம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபோம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபோம், சிவரோக ஹரிகர சுப்பிரமணியாய நமகாபோம், சகலமும் சத்குரு சாரமே நமகாபோம், சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபோம், நானாவிதோர்கள் வத்திர புஷ்பாஞ்சலியம் குங்கும ராமார்ப்பணமஸ்து ராமார்ப்பணமஸ்து. முடியப்பா முடியப்பா புடி புடி புடி.
கொண்டா கொண்டா கொண்டா.
பெருமாளையும் தாயாரையும் மாத்தி மாத்தி போடுறீங்களே.
சார் ராமார்ப்பணமஸ்து ராமார்ப்பணமஸ்து.
தாம்பூலம் சமர்ப்பயாமி.
சொன்னீங்க, சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டோம். சுவாமிக்கு இப்போ நமக்கு என்ன பிரார்த்தனையோ அதை சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. நம்ம கோவிலில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. பாபா வந்து உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் கொடுப்பார். பாபா இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயராக இருந்தாலும் சரி, என்ன எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க. அதனால் இங்கே மட்டும் கொடுப்பாங்கன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கேட்குற பக்குவம் இல்லை, கேட்குறதுக்கு நம்மளுடைய அந்த பக்குவம் இல்லை, கொடுக்கறத வாங்கிக்கிறதுக்கு பக்குவம் இல்லை. அதை நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணணும். சுவாமிகிட்ட வந்து மனசார பிரார்த்தனை பண்ணணும், நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணணும். என்ன, இந்த மலையை நான் தூக்குவேன், இந்த சிவனை அப்படியே நான் தூக்குவேன்னா தூக்கணும். தூக்குறாப்புல நம்ம வந்து அந்த சுவாமிகிட்ட வேண்டிக்கிட்டு அதை தூக்கணும். அப்போ சர்வசாதாரணமாக செஞ்சிருவார். ஆஞ்சநேயர் மலையை தூக்குனார்னா எப்படி? அந்த ராமநாமத்தை தான். ராமநாமத்தை சொன்னால் அந்த வலிமை நமக்கு கிடைக்குது. நமக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். ஏன்னா அதே போல் நம்ம நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணணும். எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் சாதிப்பேன், நான் இந்த வேலையை சாதிப்பேங்கிற நம்பிக்கை வேணும் முதல்ல. என்ன ஆகுமோ, நம்ம இதை எப்படி சாதிக்க போகிறோமோ, என்ன செய்ய போகிறோமோ, நாம் என்ன இதுலேருந்து இந்த காரியங்களை முடிக்க போகிறோமோ, என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. முன்னாடி காலடி எடுத்து வச்சா வெற்றி அப்படின்னு நம்பிக்கையோட வெற்றியில் போகணும். ஆனால் பயந்துக்கிட்டே இப்படி காலை எடுத்துட்டு பின்னாடி வச்சுக்கூடாது, எடுத்து இப்படி வச்சுட்டு போகணும். அதே மாதிரி அந்த நம்பிக்கையில தான் இருக்கணும். அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி. என்ன, அதே போல் நம்ம ஆலயத்தில் வர சனிக்கிழமை பௌர்ணமி, சனிக்கிழமையே நம்ம பௌர்ணமி ஹோமம் பண்ணுறோம். அடுத்தபடியாக மாதம் மாதம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அமாவாசை பௌர்ணமி ரெகுலராக அந்த பூஜை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த பூஜையில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டால் முன்னாடியே அவங்க பேர் கொடுத்து நட்சத்திரத்தை கொடுத்து நீங்களும் வந்து கலந்துக்கலாம். யாராக இருந்தாலும் சரி அவங்களே வந்து கலந்துக்கலாம், அவங்களே இருந்து சங்கல்பம் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக இல்லை என்னால் வர முடியாது, நான் வெளியூர் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னா பேர் நட்சத்திரத்தை கொடுத்து பதிவு பண்ணிவிட்டு அவங்க கேட்குற அந்த போர்டில் இருக்கிற மாதிரி இங்கே கொடுத்துட்டு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரசாதத்தை வேணாலும் அனுப்பி வைக்கிறோம். இல்லை நாங்கள் இங்கேயே வந்து வாங்கிக்கிறோன்னா அன்றைக்கே வாங்கிக்கலாம், இல்லைன்னா அடுத்த வாரமும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா இடையில வந்து எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். அதே போல் இந்த பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடக்குது, அமாவாசை பூஜை சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். வர ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். என்ன நாள் தெரியுமா? என்ன நாள் யாருக்காவது தெரியுமா? குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமாங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பானது. இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் சரி, ஒன்று ஒரு பங்கு செஞ்சால் நூறு பங்கு ஆகும். அதே போல் அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு உங்கள் வீட்டில் நல்ல மனசார பூஜை பண்ணுங்க. கோவிலுக்கு போக முடியலனாலும் சரி, என்ன